ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து பிருந்தா கழுத்தில் தாலி கட்டி வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. இதை பார்த்ததுமே எல்லாருமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கண்மணி வந்து பிருந்தா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு, இந்த தாலி வந்து உன் கழுத்தில் இருக்கக்கூடாது, நான் சொல்கிறத கேளு, அந்த தாலியை கழட்டி போட்டுட்டு நீ வா, நான் உன்னை கொண்டு அம்மா வீட்டில் கொண்டு விட்டுட்டு வர அப்படிங்கும்போது அப்போ பிருந்தா வந்து சொல்கிறாங்க, இல்லை நான் தாலியை கழட்டுறதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு பிருந்தா சொல்லவும் உடனே என்னடி நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நீ என்னென்னா கேட்காம தாலியை கலட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படின்ட்டு கண்மணி வந்து பிருந்தா கழுத்தில் கிடக்கிற தாலியை வந்து கலட்டுறதுக்காக போகும்போது அப்போ மாறன் வந்து தடுக்கிறாங்க. இங்கே பாருங்க நீ பிருந்தா கழுத்தில் தாலியை கலட்டுற வேலையெல்லாம் நீங்கள் வச்சுக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லவும், என்னடா நீ பண்ணிட்டு இருக்கிற, ஏற்கனவே என் தங்கச்சியோட வாழ்க்கையை நாசம் பண்ணுன, இப்போ இன்னொரு தங்கச்சியோட வாழ்க்கையை நாசம் பண்ணி வச்சிருக்கிற, உனக்கு இதுதான் வேலையா, என் குடும்பத்தோட நாசம் பண்ணதுதான் உன்னுடைய வேலையா, ஏற்கனவே எங்க அண்ணனோட இது கதைக்கு நீ தான் காரணம், இப்போ என்னன்னா என் ரெண்டு தங்கச்சியோட வாழ்க்கையை நாசம் பண்ணுனதுக்கும் நீ தான் காரணம், நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு மாறனுக்கும் கண்மணிக்கும் ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டுட்டு இருக்குது. அப்போ மாறன் சொல்றாங்க, இங்க பாருங்க நீ நீங்க என்னை எவ்வளவு நாளும் திட்டிக்கிடுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆனா பிடிச்சவங்களுக்கு வந்து நான் சேர்த்து வச்சிருக்கிறேன், அவங்க வாழ்க்கையை வந்து நீங்க பாழாக்கிற வேண்டாம், என்ன இருந்தாலும் சரிதான், கார்த்தியும் பிருந்தாவும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்பி இருக்கிறாங்க, அவங்க வந்து வாழணும், அதனால நான் சொல்றதை கேளுங்க, விஜய் என்னதான் சொன்னாலும் சரிதான், அந்த வாழ்க்கை வந்து பிடிக்காத ஒரு வாழ்க்கையை தான் விஜய் வந்து ஏற்படுத்தி இருக்கிறா, அதுக்கு எந்த விதத்திலையும் கார்த்தி வந்து காரணமே கிடையாதுன்னு தெரிஞ்சு போச்சுது, அதனாலதான் நான் பிருந்தாவை கார்த்தி கூட நான் சேர்த்து வச்சிருக்கிறேன், இதுல நீங்க தலையிடாதீங்க, ஃபர்ஸ்ட் நீங்க அவ கழுத்துல கிடக்கிற தாலியில மேல கையை வச்சிருக்கிறீங்களா, அந்த கையை எடுங்க நீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கண்மணி சொல்றாங்க, என்னடி இவனெல்லாம் பேச விட்டுட்டு நீ வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறியா, ஒழுங்கு மரியாதையா தாலியை கழட்ட போறியா இல்லையா அப்படின்னு சொல்லவும் பிருந்தா ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா கண்மணியை பிடிச்சி தள்ளி விட்டுருந்தாங்க. கண்மணி கோவத்தோட வாராங்க, என்னடி இவங்கெல்லாம் உனக்கு சப்போர்ட்ல இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீ என்னை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு இருக்கிறியா, உன் தாலியை கலட்டாம நான் விட மாட்டேன் அப்படின்னு கண்மணி வந்து திரும்பவும் பிருந்தாவோட தாலி பிடிச்சி இழுக்கவும் அப்போ வந்து கார்த்தி சொல்றாங்க, ஒழுங்கு மரியாதையை தாலியிலிருந்து கையை எடுத்துருங்க, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியுது அப்படிங்கும்போது, என்ன ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு என்ன அடிக்க வரீங்களா, என்னங்க நீங்க இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு ராகவை பார்த்து கேட்கவும் ராகவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அடுத்து பார்த்தோம்னா கண்மணி வந்து உங்களெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட போகவும் இங்க பார்த்தோம்னா ராமச்சந்திரன் வந்து பிருந்தா கிட்ட கேட்குறாங்க, ஏன் பிருந்தா அவனுக்கு தான் வந்து இந்த மாதிரி அறிவில்லாம இருக்கிறான்னா நீ இப்படி நடந்துக்கிட்டியே, நீ இப்படி நடக்கலாமா, இதெல்லாம் வந்து உனக்கு நியாயமா இருக்குதா அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து பிருந்தா சொல்றாங்க, மாமா நான் சொல்றது கேளுங்க மாமா அப்படிங்கும்போது இன்னும் என்னத்தை சொல்லி என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறாங்க. விஜய் இங்க பார்த்தோம்னா எல்லாரும் இப்படி சேர்ந்துக்கிட்டு என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜய் ஒரு பக்கம் கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இப்படி இங்கேயே ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தோம்னா போலீஸ்காரங்க வந்து ஜீப்ல வந்து இறங்குறாங்க. என்னது திடீர்னு வந்து இவங்களாம் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து அதிர்ச்சியோட பார்க்கமோ குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே பார்க்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்ததுமே கேட்குறாங்க, ஆமா இங்க கார்த்திங்கிறது யார் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ கார்த்தி வராங்க, நான் தான் அப்படிங்கும்போது உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ இப்பதான் கல்யாணம் முடிஞ்சுக்கிட்டு திரும்ப இன்னொரு பொண்ணு கழுத்துல தாலியை கட்டியிருப்ப அப்படின்னு சொல்லி கேட்கவும் இதை கெட்டதுமே வள்ளி சொல்றாங்க, நீங்க எதுக்காக இப்போ இங்க இதெல்லாம் வந்து கேட்டுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும் போது, ஆமாம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, அதனாலதான் நாங்க கேட்கறதுக்காக வந்திருக்கிறோம் அப்படிங்கவும், யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு வள்ளி வந்து அதிர்ச்சியோட கேட்கவும் இவங்க தான் அப்படின்னு சொல்லவும் அப்போ கண்மணி சொல்றாங்க, ஆமா நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே வள்ளி வந்து கண்மணி போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன கண்மணி என்ன பண்ணி வச்சிருக்கிற, இது நம்ம குடும்ப பிரச்சனை, நம்ம பேசி தீர்த்திருக்கலாம்ல, நீ எதுக்காக தேவையில்லாம இந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்டு இருக்கிற, குடும்ப மானம் போகிறதுக்காக இதெல்லாம் பண்ற அப்படிங்கிறாங்க. அப்ப கண்மணி சொல்றாங்க, இன்னும் மானம் போறதுக்கு என்ன இருக்குது, என் தங்கச்சியோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக தான் நான் இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து வள்ளி சொல்றாங்க, அங்க பாரு கண்மணி, நான் சொல்றது கேளு, கண் இது வந்து கம்ப்ளைண்ட்டை வந்து வாபஸ் வாங்கிரு, தேவையில்லாம இந்த மாதிரிக்கெல்லாம் நீ பிரச்சனை பண்ணாத, நான் சொல்றது கேளு அப்படிங்கவும் கண்மணி சொல்லியிருந்தாங்க, என் தங்கச்சியோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக தான் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறேன், நான் வாபஸ் வாங்க மாட்டேன் அப்படிங்கவும் அப்போ வந்து போலீஸ்காரங்க சொல்றாங்க, கார்த்தி மாறன் இவங்க ரெண்டு பேரும் மேலே தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கவும் இது கட்டதுமே வீரா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன கண்மணி நீ பண்ணி வச்சிருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா அவங்க ரெண்டு பேரும் மேலே தான் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறேன், கார்த்திகும் பிருந்தாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சது உன் புருஷன் தானே, அதனாலதான் அவன் மேலேயே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து வள்ளி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு கண்மணி, குடும்ப மானத்தை வாங்கிட்டு இருக்காத, நான் சொல்றது கேளு, கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிரு, என்ன இருந்தாலும் சரிதான், இது நம்ம குடும்ப பிரச்சனை, நம்ம குடும்பத்துக்குள்ளே பேசி தீர்த்து இந்த பிரச்சனையை முடிச்சுக்கிடலாம், தேவையில்லாம இந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்டு இருக்காத அப்படிங்கவும் அப்ப வீராவும் சொல்றாங்க, நான் சொல்றது கேளுங்க அப்படிங்கும் போது கண்மணி நான் வாபஸ் வாங்கிடவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா போலீஸ்காரங்க வந்து கார்த்தியும் மாறனையும் வந்து அழைச்சிட்டு போறாங்க. அப்ப விஜய் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஐயா நான் சொல்றது கேளுங்க, என் புருஷனை விட்டுருங்க ஐயா அப்படின்னு சொல்லவும் அதெல்லாம் விட முடியாதுமா, அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, நாங்க அழைச்சிட்டு போறோம், அதெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கவும் எல்லாம் இவங்க ரெண்டு ஒரு தான் வந்தது, என் புருஷனுக்கு எதுவுமே தெரியாது, அவர் அப்பாவி, அவர் ரொம்பவே பாவம், ஆனா அக்காளும் தங்கச்சி இருக்கிறாங்களே, இவங்களாலதான் என் வாழ்க்கையே நாசமா போச்சுது, இப்ப என் புருஷனையே வந்து நீங்க அழைச்சிட்டு போனீங்கன்னா நான் என்னையா பண்றதுக்கு, தயவு செய்து நான் சொல்றது கேளுங்க, உங்களை கெஞ்சி கேட்கிறேன், என் புருஷனை விட்டுருங்கய்யா அப்படின்னு விஜய் வந்து எவ்வளவோ கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட்டை ஒன்றும் அவங்கள வாபஸ் வாங்க சொல்லுங்க, இல்லைன்னா கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு நாங்கள் ஆக்ஷன் எடுக்க தான் செய்வோம் அப்படின்னு ரெண்டு பேரும் என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க, அவங்கள ஜீப்ல ஏத்துங்க அப்படின்னு சொல்லவும் கார்த்தியும் மாறனையும் வந்து ஜீப்ல ஏத்துறாங்க. அப்ப வீரா வந்து கண்மணி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன கண்மணி இந்த மாதிரிலாம் நீ பண்ணி வச்சிருக்கிற, நான் சொல்றதை கேளு, கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கு, நம்மளே பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது நான் என்ன சொன்னாலும் நீங்க கேட்க போறது இல்ல, அதனாலதான் நான் அந்த மாதிரிக்கு முடிவு எடுத்திருக்கிறேன், அப்படி நான் கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கணும்னா பிருந்தா கழுத்துல கிடக்கிற தாலியை வந்து கலட்ட சொல்லுங்க, நான் போய் கம்ப்ளைண்ட் வந்து வாபஸ் வாங்குறேன் அப்படிங்கவும் இதுக்கு சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தா இருக்கிறாங்க. அப்ப வீராவும் சொல்றாங்க, அது எப்படி முடியும், ஒரு பொண்ணு கழுத்துல தாலி ஏறினதுக்கு அப்புறமா அதை கலட்ட சொல்றது கொஞ்சம் கூட நியாயம் கிடையாது அப்படிங்கவும் அப்ப என்ன கார்த்திகேயன்னு ரெண்டு பொண்டாட்டியோட நீ வாழ சொல்றியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப வீராவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப வள்ளி வந்து ராமச்சந்திரன் கிட்ட போய் சொல்றாங்க, என்னன்னா இங்க இவ்வளவு தூரம் நடந்துகிட்டு இருக்கு, நீ எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது குடும்ப மானமே சந்து சிரிச்சிருச்சு, ஊர்ல எல்லாம் அவ்வளவு பேரும் நம்மளதான் பாத்துட்டு இருக்கிறாங்க, என்ன பண்றதுக்கே தெரியல, இது எல்லாத்துக்கு காரணம் இவங்க நாலு பேரும் தானே, ஆனா வீரா இப்படிலாம் இருப்பான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு ராமச்சந்திரனோட முழு கோவமும் வீரா பக்கம் திரும்புது. இப்படி ரொம்ப விறுவிறுப்பா எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.